Bakisakis Magical World அப்படின்ற சேனலில் நம்ம வீட்டிலே இருக்கிற கத்தாழை வச்சு சூப்பரான சோப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எந்த விதமான கலப்படமுமே இல்லாமல் ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லதான கத்தாழையை வச்சு சூப்பரான சோப்பு வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோக்கு போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் அதுக்கு இந்த கத்தாழையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். கத்தாழையை க்ளீன் பண்ணுறது ரொம்ப அதிகமான சிரமம் இல்லை. இந்த சைடில் இருக்கிற முள்ளை மட்டும் எடுத்தால் போதும். இந்த மாதிரி முள்ளை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. நான் எடுத்துருக்கிற கத்தாழை எல்லாமே இந்த மாதிரி முள்ளை மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் கட் பண்ணின கத்தாழை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறேன். இப்போ நம்ம இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்ச கத்தாழையை வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம சோப் பேஸ் செய்யலாம். சோப் பேஸ் வச்சு சோப் செய்யலாம். பாருங்கள், நான் இப்போ கத்தாழை சோப்பு செய்கிறதுக்காக 100 கிராம் அளவு கத்தாழை எடுத்து க்ளீன் பண்ணி அதை மிக்சி ஜாரில் சேர்த்து வடிகட்டி எடுத்துட்டேன். அதே போலவே 100 கிராம் அளவுக்கு 300 கிராம் அளவு சோப் பேஸ் வாங்கின சோப் பேஸை இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்க போகிறேன். நம்ம இந்த ரேஷியோவில் போட்டால் தான் நமக்கு சோப்பு வந்து கரெக்டாக வரும். 100 கிராம் அளவு நம்ம எடுக்கக்கூடிய பொருளும் அதே 1க்கு 3ன்ற ரேஷியோவில் 300 கிராம் அளவு சோப் பேஸும் எடுத்திருக்கேன். இதை நான் ஒரு கடாயில் தண்ணி வச்சு அது மேலே இந்த பவுலை வச்சு மெல்ட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஒரு கடாயில் தண்ணி எடுத்துக்கிட்டு நான் கட் பண்ணி வச்சு சேர்த்த பவுலை எடுத்து இந்த தண்ணி மேலே வச்சுக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இது மெல்ட் ஆகிட்டுருக்கு பாருங்கள். தண்ணி சூடேறி இந்த மாதிரி தான் நம்ம வந்து சோப்பை மெல்ட் பண்ணிக்கணும். இந்த சோப்பு நல்லா கரையட்டும். ஒரு ஸ்பூனோ அல்லது ஏதாவது ஒரு கரண்டியை வச்சு இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
பாருங்கள், சோப்பு ஓரளவுக்கு நல்லாவே கரைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதுவும் நல்லா கரையட்டும். சோப்பு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நமக்கு வறண்ட ஸ்கின் இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா மெடிக்கலில் விட்டமின் இ கேப்சூல் மாத்திரை விற்கிது, அதை கூட வாங்கி நீங்கள் 2 இல்லைனா 3 சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு இந்த தேங்காய் எண்ணெய் இந்த சோப்போடு நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் அரைச்சி வடிகட்டி இருந்த கத்தாழையை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சோப்பு லிக்விடு சூடு ஆறிடுச்சு, கை பொறுக்கிற அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம இதை சோப்போட ஷேப்பில் ஊற்றிக்கலாம். நமக்கு எந்த ஷேப் தேவையோ அந்த ஷேப்பில் ஊற்றிக்கலாம். இந்த சோப் ஷேப் இல்லை அப்படின்னா நீங்கள் டீ கிளாஸ், பேப்பர் கிளாஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லா ஷேப்லேயுமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு 4 அல்லது 5 ஹவர்ஸ் அப்படியே விட்டுடலாம். நமக்கு சூப்பராக சோப்பு செட் ஆகிடும், ரெடி ஆகிடும்.
பாருங்கள், கத்தாழை வச்சு ஒரு 5 மணி நேரத்தில் சூப்பரான சோப்பு ரெடி ஆகிடுச்சு. வாங்க நம்ம இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், அப்படியே எடுக்க வருது. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
பாருங்கள், நமக்கு பிடிச்ச ஷேப்பில் எந்தவித கலப்படமுமே இல்லாத சூப்பரான கத்தாழை சோப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.